செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் தமிழ்நாடு கைத்தறி கைத்திறன் துணி நூல் மற்றும் கதர்துறை தமிழ்நாடு கைத்திறன் தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் சார்பில் பூம்புகார் கைத்திறன் விருதுகள் வழங்கும் விழா மாமல்லபுரம் தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு கைவினைக் கலைஞர்களுக்கு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். இதில் ஆறு குழுக்களுக்கு குழு உற்பத்தி விருதுடன் நாற்பதாயிரம் பரிசு, தாமிர பத்திரம் மற்றும் நான்கு கிராம் தங்க நாணயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. பண்பாடு சார்ந்த கைவினைப் பொருட்கள் விருது ஆறு நபர்களுக்கு தலா நாற்பதாயிரம் பரிசும் நான்கு கிராம் தங்க நாணயம், தாமிர பத்திரம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. பூம்புகார் மாவட்ட கைத்திறன் விருது நூற்றி முப்பத்தி ஒரு நபர்களுக்கு தலா பத்தாயிரம் வீதம் ரொக்க பணமும் ஐந்து கிராம் வெள்ளி நாணயமும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. அடுத்த தலைமுறைக்கான கைவினை விருது இருநூற்று எழுபத்தி ரெண்டு இளைய கைவினை கலைஞர்களுக்கு ரொக்க பரிசாக இரண்டாயிரம் ரூபாயும் ஐந்து கிராம் வெள்ளி நாணயமும் வழங்கப்பட்டது. நானூற்று இருபத்தாறு கைவினை கலைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டு ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பிலான விருதுகள் வழங்கப்பட்டது. இந்தியாவிலேயே அதிக கைவினை கலைஞர்களுக்கு விருது வழங்கும் ஒரே மாநிலம் தமிழ்நாடுதான் என அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்தார். மேலும் கைவினை கலைஞர்கள் பொதுமக்கள் கவரும் வகையில் பழைய முறையில் இருந்து மாறி பொருளை பார்த்தவுடன் வாங்க தூண்டும் அளவிற்கு புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பொருட்களை செய்ததால் மேலும் சாதனை படைக்கலாம் என்றும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா, திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, மாமல்லபுரம் நகராட்சி தலைவர் வளர்மதி யஸ்வந்த் ராவ் உள்ளிட்டோருடன் துறை சார்ந்த அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் கைவினை கலைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.